ஷர்மிதா, ஷர்மிதா, என்னம்மா கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிற, ஊன்ற. என்ன காசு இல்லையா பர்ஸில்? அம்மே குடுமாங்க பர்ஸு. சர்மி, அம்மா பர்ஸு கொடு. ஏன் குடுமாங்க, கொடுங்க, குடுமா. ஐயோ, ஐயோ, விட்டுட்டு விட்டுட்டு. ஆ, இல்லைம்மா இல்லைம்மா. ஆ குடுமா சர்மி. சர்மி, அம்மாவோட பர்ஸு கொடு. அம்மா மாணவ கொடுங்க. எங்கே எடுத்துட்டு வர்ற? நான் வருவேன். குடுமா. குடு, இங்கே கொடு, இங்கே கொடு, கொடு கொடு கொடு. இந்தாம்மா, இந்தா. அதில் சர்மி, அதில் காசே இல்லைடா, கொடு. ஐயோ, எடுத்து வச்சுக்கிச்சா. குடுமாங்க சர்மி, குடுறா. போ எனக்கு. இதோ, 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 குடுத்துட்டு குடுத்துட்டு கொடுங்க. எங்க எடுத்துட்டு வர்றேங்க? அப்பா குடுமா, தர மாட்டியெல்லாம். அப்பா கிட்ட குடுறாமே, குடு. சர்மி, இதோ, ஏதோ கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. இல்லை இல்லை, குடு குடு குடு. ஓஹோ, ஐயோ சர்மி குடுமா. அம்மா அம்மா குடு குடு குடு. இந்தா, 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 கொடுத்துட்டு கொடுத்துருமா. வர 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 வந்து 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 வாங்கறதுக்கு வந்து கை வருது. குடு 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 குடு. சரி சரிம்மா சரிம்மா. அப்பாவோட கை வருது ராமு, அப்பாவோட கை வருது. சர்மி, சர், ஏ கோவக்காரியே. சர்மி, சர்மிதா, சர்மிதா, கொடுங்கங்க. சரி சரி சரி, எடுத்துக்கம்மா நீ போயிட்டு. உன்னை எடுத்துறேன்.
இல்லையா?
பிடிக்கி பிடிக்கி பிடிக்கி.
அதுல என்ன இல்லையா? அதுல ஒன்றும் இல்லை. அதுல சின்னதாக ஜிப்பு இருக்கு. அந்த ஜிப்பை திறக்கணும். இதை திறந்துட்டா அதுல எதுவும் இல்லை. அதை திறந்து பார்க்கணும். அதுக்காகவே இந்த போராட்டம். என்ன கோவம் கத்துது. இது மாதிரி இது இந்த ஜிப்பு தான் திறக்கணுமா? சரிம்மா சரிம்மா.
என்னடா தங்கம்?
இந்த ஜிப்பை திறக்கணுமாம்மா.
அது திறந்தா காமிச்சிடுறா.
தரமாட்டேங்கிறாளே. இங்க பாரு. குடும்பங்க குடு. இது கொடுத்துட்டாலே. ஏ
ஐயோ, திறக்கல, திறக்கிறேன்.
சரிம்மா, சரி சரி சரி, இந்தா நீ வச்சுக்கோ.
இரு, நான் திறக்கிறேன், இரு. இந்தா.
நீ வேணாம் விடுமா.
இந்த இந்த ஆ ஆ. இந்தா இந்தா. ஆ ரொம்ப துட்டு.
ஐயோ காசு. அங்க பாரு, சிரிப்பு வேற. அம்மா என்னது அது? சர்மி, அது எடுக்கணுமே இப்போ. சர்மி, காசு இருக்கு. ஐயோ ஆ குடு.
இரு இரு, ஆள் இருக்கிறேன். என்ன கையடி அதுக்கு இது எடுத்துக்கோ. மாணவா அதுக்கு இது எப்போ காசு?
அதுல காயின் போட்டு வச்சிருக்க போறேன். இருக்கட்டும், அப்படியே வச்சிருவோம் அம்மா அது. ஆ
தே தே திட்டு பையா.
அதுல எடுக்கவும் முடியல. ஆ
எனக்கு தான் தாடி தங்கா தீபானுக்கு தாயா.
ஆயா குத்துருமா.
இதுரா.
சரி, ஆயா குத்துருமா.
தார சேட்டா.
ஐயோ ஐயோ, சரிம்மா, ஆயா குத்துடுறா. ஐயோ சரிம்மா, ஆயா குடுமா காசு. காசு எங்க வச்சுக்கிறம்மா எடுத்து? ஆ ஆ சரி, வச்சிடலாம் கூட அப்படியே.